அன்பார்ந்த MRF தொழிலாளர்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி அடையாளமாக இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற உண்ணாநிலை அறப்போராட்டத்தை தலைமை வகித்து போராட்டத்தில் தானும் பங்கேற்று வழிநடத்தி கொண்டிருக்கிற சங்கத்தின் தலைவர் வழக்குரைஞர் எழில் கரோலியன் அவர்களே, துணைத் தலைவர்கள் சிவபிரகாசம், கோபிநாத் ஆகிய தோழர்களே, செயலாளர் சுரேஷ் அவர்களே, இணை செயலாளர் இன்னொரு சுரேஷ் அவர்களே, குமார் அவர்களே, பொருளாளர் விஜயகுமார் அவர்களே மற்றும் இந்த போராட்டத்தை ஆதரித்து உரையாற்றி அமர்ந்திருக்கிற உழைக்கும் மாமன்றத்தின் முன்னணி தலைவர் தோழர் துரைராஜ் அவர்களே, இந்த தொழிற்சங்கத்தின் மேனாள் தலைவர் வழக்குரைஞர் அன்பு தோழர் கு. பாரதி அவர்களே, இன்னொரு மேனாள் தலைவர் திரு ராஜகாந்தன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் KPP சாமி அவர்களின் உடன்பிறப்பு அன்பு இளவல் KP Shankar அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இந்த கோரிக்கைகளை ஆதரிக்கிற வகையில் எங்களோடு வருகை தந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னோடிகளே, மூத்த பொறுப்பாளர்களே, பணி நிரந்தரம் கோரி உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பயிற்சியாளர்களே, 61 தோழர்கள் பயிற்சியாளர்களே மற்றும் பல்வேறு தோழமை தொழிற்சங்கங்களை சார்ந்த நிர்வாகிகளே, தூய்மை பணியாளர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
MRF நிர்வாகம் 61 பயிற்சியாளர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். மேக்ஸ் என்கிற தேசிய பயிற்சியாளர்கள் திட்டத்தை திணிக்கிற முயற்சியை கைவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தி இந்த பட்டினி போராட்டம், உண்ணாநிலை அறப்போராட்டம் ஒரு நாள் அடையாள போராட்டமாக இங்கே நடந்து நிறைவு பெற இருக்கிறது. அதனை முடித்து வைக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். இந்த அடையாள போராட்டத்தை தற்காலிகமாக நாம் முடித்து வைக்கிறோம். தொழிற்சங்கத்தின் தலைவர் எழில் கரோலின் அவர்கள் இங்கே பேசிய போது குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் இவற்றையெல்லாம் நிறைவேற்றவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டம் வெடிக்கும், அது தொழிற்சாலையின் வாசலிலேயே நடக்கும் என்று உறுதிபட தெரிவித்திருக்கிறார். இது நிர்வாகத்திற்கான அச்சுறுத்தல் அல்ல, கோரிக்கை மீது நாங்கள் கொண்டிருக்கிற உறுதிப்பாடு, அதை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துவதற்கான ஒரு அறிவிப்பு. எனவே MRF நிர்வாகம் இதனை நேர்மறையாக புரிந்து கொள்ள வேண்டும், அணுக வேண்டும். போராடி போராடித்தான் தொழிலாளர்கள், பணியாளர்கள் தங்களுக்கான உரிமைகளை வென்றெடுக்க முடிகிறது, பாதுகாக்க முடிகிறது. இதுதான் நம்முடைய வரலாறாக நெடுங்காலம் பார்த்து கொண்டிருக்கிற வரலாறாக இருக்கிறது. ஆகவே போராடுவது நம் மீது திணிக்கப்படுகிற ஒன்றாக இருக்கிறது. போராடித்தான் உரிமைகளை வென்றெடுக்க முடியும் என்கிற போர்க்குணத்தை வளர்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே போராடுவதற்கு ஒருபோதும் நாம் தயங்கியதில்லை, சலித்ததில்லை.
தேவையை உணராமல் போராட முடியாது, போராட தெரியாமல் நீ வாழ முடியாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே ஒரு முழக்கம் உண்டு. தேவையை உணராமல் போராட முடியாது. போராடுவதற்கு கூட நமக்கு என்ன தேவை என்பதை நாம் உணர வேண்டியிருக்கிறது. போராட தெரியாமல் நாம் வாழ முடியாது. ஆக நம்முடைய தேவையும் நம்முடைய போராட்டமும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்த போக்குகளாக இருக்கின்றன. நம்முடைய வாழ்வியலே போராட்ட களத்தில் தான் தொடங்குகிறது, முடிகிறது. இதை MRF நிர்வாகம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு நாள் அவர்கள் திருமாவளவனை அழைத்தார்கள், பாரதியை அழைத்தார்கள், ராஜகாந்தனை அழைத்தார்கள், KP சங்கரை அழைத்தார்கள், துரைராஜ் அவர்களை அழைத்தார்கள். மறுபடியும் மறுபடியும் இவர்கள் அழைக்கப் போகிறார்களா, அவர்கள் வரப்போகிறார்களா? ஒரு கட்டத்திற்கு மேலே அவர்கள் எல்லோரும் நீர்த்து போவார்கள் என்று நிர்வாகம் கணக்கு போடலாம். ஆனால் தொழிலாளர்கள் எப்போதும் போராடிக்கொண்டே இருப்பார்கள் என்பதை நிர்வாகம் அவ்வப்போது உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. எல்லா தனியார் நிர்வாகமும் அப்படி உணர்ந்திருக்கிறது. நாம் போராடுவோம், அவர்கள் அதை நசுக்க பார்ப்பார்கள், சிதறடிக்க பார்ப்பார்கள், நீர்த்து போகச் செய்வதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வார்கள். இதை நாம் எப்படி எதிர்கொள்வது என்றால் தொழிற்சங்க ஒற்றுமையின் மூலம்தான் எதிர்கொள்ள முடியும். தொழிலாளர்களின் ஒற்றுமையின் மூலம்தான் எதிர்கொள்ள முடியும். தொழிலாளர்களின் உறுதிப்பாட்டின் மூலம்தான் எதிர்கொள்ள முடியும். ஆகவே எனது அருமை தோழர்களே, இந்த ஒரு நாள் போராட்டத்தில் நமக்கு தீர்வு கிடைத்துவிடும் என்று கருத வேண்டாம். இது ஒரு ரிஹர்சல். அடுத்து போராடப் போகிறோம் என்கிற உணர்வோடு இன்றைக்கு கலைவோம். இது ஒரு ஒத்திகைதான். அடுத்தடுத்து நாம் போராட தயாராக இருக்கிறோம் என்பதற்கான ஒரு ஒத்திகைதான். தொடர் போராட்டங்களை முன்னெடுப்போம் என்பதற்கான ஒரு ஒத்திகைதான்.
நிறுவனத்தின் நிர்வாகம் நம் கோரிக்கைக்கு செவிமடுக்கிற வரையில் போராடுவோம் என்கிற அந்த புரிதலுக்கான ஒரு களம்தான் இந்த உண்ணாநிலை அறப்போராட்டம். எனவே இது ஒன்றும் பெரிய நட்டத்தை நிர்வாகத்திற்கு ஏற்படுத்தி விடாது. வழக்கம் போல் அவர்கள் சொல்லுவது என்னவென்றால், உங்கள் கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றினால் பிற கிளைகளில் இருக்கிற தொழிலாளர்களும் இதே கோரிக்கையை வைப்பார்களே என்று சொல்வார்கள். அந்த தொழிலாளர்களுக்கும் சேர்ந்துதான் நாங்கள் போராடுகிறோம். அந்த தொழிலாளர்களும் அப்படி கோரிக்கை வைக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் புரிதல். அந்த தொழிலாளர்களையும் நீங்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. நாங்கள் இந்த நிறுவனத்தில் பணியாற்றுகிறோம், 61 பேர் இருக்கிறோம், எங்களை பணி நிரந்தரம் செய்யுங்கள் என்று நாங்கள் கேட்கிற போது, நீங்கள் பிற கிளைகளில் இருக்கிற பிற நிறுவனங்களில் இருக்கிற தொழிலாளர்களையும் இணைத்து பேசினால் அந்த தொழிலாளர்களுக்காகவும் பேச வேண்டிய பொறுப்பு எங்கள் தோள்களிலே விழுகிறது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம். அவ்வளவுதான். என்ன உங்களுக்கு குடிமொழிக்கு போய்விடும்? எல்லோரையும் பணி நிரந்தரம் செய்வதனால் உங்கள் உற்பத்தி மேலும் பெருகும். எல்லோரையும் பணி நிரந்தரம் செய்வதனால் தொழிலாளர்களின் ஈடுபாடு இன்னும் அதிகரிக்கும். பணி நிரந்தரம் செய்வதனால் உற்பத்தி திறன் பெருகும், தரத்தின் திறமும் பெருகும். அந்த புரிதலோடு நீங்கள் இதை அணுக வேண்டுமே தவிர, ஏதோ எங்கள் மீது கரிசனம் காட்டுவதைப் போல உங்களுக்கு செய்துவிடலாம், ஆனால் உங்களுக்கு செய்தால் மற்றவர்களும் கேட்பார்கள், அதனால் உங்களுக்கு இல்லை. இதை எப்படி எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும்? உங்களுக்கு 10 இடங்களிலே நிறுவனம் வேண்டும் என்று ஆசை இருக்கிற போது 10 நிறுவன கிளைகளையும் வெற்றிகரமாக நடத்த வேண்டும், லாபகரமாக நடத்த வேண்டும் என்று ஆசை இருக்கிற போது அந்த நிறுவன கிளைகளில் பணியாற்றக்கூடிய அனைவரின் நலன்களிலும் உங்களுக்கு அக்கறை இருக்க வேண்டும். தொழிலாளர்களின் நலன்களில் அக்கறை இருக்க வேண்டும். எனவே பிற கிளைகளில் இந்த கோரிக்கைகள் எழும் என்பதற்காக ஆமா ஆமாம் நிர்வாகம் சொல்வது சரிதான், நாம கேட்டால் அவங்களும் கேட்பாங்க, அதனால நாம கேட்க வேண்டாம் அப்படின்னு நாங்கள் ஒரு முடிவு எடுக்க முடியுமா? அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியுமா?
பாரதி தலைமையிலான தொழிற்சங்கம் தூய்மை பணியாளர்களின் பணி நிரந்தர கோரிக்கையை முன்வைத்து போராடியது. அப்போதும் நகராட்சி நிர்வாகமும் தமிழ்நாடு அரசும் என்ன சொன்னதென்றால், சென்னையிலே மொத்தம் 25 மண்டலங்கள், 25 மண்டலங்களில் 15 மண்டலங்கள், 15 மண்டலங்கள், அதுல 11 மண்டலங்கள் ஏற்கனவே அவுட் சோர்சிங் போயிடுச்சு. அப்பெல்லாம் யாரும் நீங்க தனியார் மயமாதலை அவுட் சோர்சிங் செய்கிற முயற்சியை எதிர்க்கவில்லை. இப்போது இந்த 2 மண்டலங்களில் நீங்கள் பணி நிரந்தரம் கேட்டால் NULM scheme, அந்த ஸ்கீமிலே பணியாற்றக்கூடியவர்களுக்கு அவுட் சோர்சிங் வேண்டாம், பணி நிரந்தரம் வேண்டும் என்று கேட்டால் அந்த 11 மண்டலங்களிலும் கேட்பார்களே என்று வழக்கம் போல சொன்னார்கள். நான் சொன்னேன், சென்னையில் உள்ள அந்த 11 மண்டலங்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாநகராட்சிகளிலும் நகராட்சிகளிலும் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டியதுதான் அரசின் கடமை என்று சொன்னேன். இடையிலே நான் என் பிறந்த நாளின் போது சொன்ன ஒரு கருத்தை, பணி நிரந்தரம் செய்வதற்கே நான் எதிராக இருக்கிறேன் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கினார்கள். அது ஒரு கிரிட்டிசிசம், அவ்வளவுதான். ஒரு கருத்துக்கு எதிர்கருத்தை சொன்னேன். தனியார் மயமாதலையே நாம் எதிர்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். தனியார் நிறுவனங்களை எல்லாம் அரசு மயப்படுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. பள்ளிகள் எல்லாம் தனியார் மயமாகின்றன, சாராய கடைகள் மட்டும் அரசு நிறுவனங்களாக இருக்கின்றன. இது எவ்வளவு பெரிய முரண் பாருங்கள். பள்ளிக்கூடத்தை நடத்த வேண்டிய அரசு பள்ளிக்கூடங்களையும் கல்லூரிகளையும் கல்வி நிறுவனங்களையும் தனியாருக்கு ஒப்படைக்கிறது. ஆனால் சாராய கடைகளை அரசே நடத்துகிறது. ஒட்டுமொத்தத்திலே தனியார் மயமாதலை, தாராளமயமாதலை, உலகமயமாதலை எதிர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது, வீழ்த்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இந்தியா முழுவதும் அந்த பார்வை நமக்கு தேவைப்படுகிறது. அது ஒரு புறம். தனியார் மயமாதலையும் நாம் எதிர்க்கிறோம், வேறு. நகராட்சிகளில் மாநகராட்சிகளில் தூய்மை பணியாளர்களை NULM என்கிற ஒரு திட்டத்தின் கீழ் பணியமர்த்தம் செய்துவிட்டு இப்போது அவர்களை தனியாரிடத்திலே ஒப்படைக்க முயற்சிக்கிற போது அப்படி முயற்சிக்க கூடாது என்று அரசாணை 152 பிறப்பித்த நாளில் இருந்து போராடி கொண்டிருக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
அன்றைக்கு வந்துட்டு போன கும்பலுக்கு யாருக்கும் தெரியாது இதெல்லாம். அந்த நேரம் வந்து ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு பேட்டி கொடுத்துட்டு போனவங்க ஒரு சொட்டு வேர்வை கூட தொழிலாளர்களுக்காக சிந்தாத கும்பல், 24 மணி நேரம் ஏசியிலே அமர்ந்திருக்கிற கும்பல் வந்து அன்றைக்கு அரசுக்கு எதிராக ஏதோ பேசுகிறோம் என்று பேசிவிட்டு போனவர்கள். ஆனால் அரசாணை பிறப்பிக்கப்பட்ட நாளிலிருந்து 152 என்கிற ஜிஓவை எதிர்த்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே மதுரையிலும் சென்னையிலும் பல போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறோம், எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறோம், சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறோம், முதலமைச்சரிடத்திலே சொல்லியிருக்கிறோம். இந்த பிரச்சனையின் போது கூட மூன்றாவது நாளே சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் போனார். ஐந்தாவது நாள் நான் அந்த இடத்திற்கு போனேன். பாரதி அவரிடத்திலே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டேன். அவருடைய தந்தை பெரும் மதிப்பிற்குரிய தோழர் குமாரசுவாமி, மன்னிக்க வேண்டும், தோழர் SK, மிக நெருக்கமான நண்பர் தோழர், அவரிடத்திலே தொலைபேசியில் நான் தொடர்ந்து பேசினேன். என்னுடைய தாயார் சின்னம்மா மருத்துவமனையில் கிடக்கிற போதே அமைச்சர் நேருவிடத்திலும் அமைச்சர் சேகர்பாபு அவரிடத்திலும் தொடர்ச்சியாக நான் பேசி பாரதி சொன்னதை அப்படியே சொன்னேன், முதலமைச்சரிடத்திலே சொன்னேன். அடுத்த நாளே பாரதி அந்த போராட்டத்தை நடத்தக்கூடிய தொழிற்சங்கத்தின் தலைவர், அவர் ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறார், ரொம்ப நியாயமான கோரிக்கை. ஒரு 1953 பேர் இங்க இந்த NULM கீழே ரெண்டு ஜோன்ல இருக்கிறாங்க, அவங்கள அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கங்க, NULM இருக்கட்டும், எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தேவைப்படுற ஆட்களை அவுட் சோர்சிங்ல விட்டுருங்க, அது கூட பிரச்சனை இல்லை, இவங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், முதல்ல இந்த டிசிஷன் எடுங்க அப்படின்னு சொன்னேன். முதலமைச்சர் உடனே அமைச்சரை கூப்பிட்டுதான் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிடறோங்கன்னு போனாங்க. நான் அதை முடிஞ்சிடும்னு நினைச்சேன், முடியல. இப்ப நான் என்ன ஒரு கோரிக்கை வச்சேன்னா, இந்த தூய்மை பணியாளர்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாகரிகமான சொல்லாடல். அது சொல்ல போனா அது வந்து குப்பை பொறுக்கிற வேலை, அசுத்தலங்களை அள்ளுற வேலை, மலஜலத்தை அள்ளுற வேலை, மெடிக்கல் வேஸ்ட்லாம் நிறைய இருக்கு, நாப்கின்ஸ் எல்லாம் நிறைய கிடக்கு, அதெல்லாம் கையை வச்சு அள்ளி எடுக்கணும் அவங்க. இந்த வேலையில 80-90% ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டும்தான் வேலை செய்யறாங்க. அந்த குறிப்பிட்ட சமூகத்தினருக்கே இந்த வேலை என்கிற அடிப்படையில இது நிரந்தரப்பட்டு விடக்கூடாது அப்படின்னு சொன்னோம். இது முற்றிலும் மாறுபட்ட ஒரு பார்வை அது. அதனால் பணி நிரந்தர கோரிக்கைக்கு எதிராக பேசுகிறோம் என்று பொருள் இல்லை.
ஆனால் வழக்கம் போல நம் மீது காழ்ப்பை கக்குகிற கும்பல் நாம் தூய்மை பணியாளர்களை நிரந்தரப்படுத்துவதை எதிர்க்கிறோம் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கியது. அடுத்த நாளே மதுரையில் போராட்டம். இங்கே எப்படி தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தினார்களோ பணி நிரந்தரம் கோரி, அதே போல மதுரையில அந்த போராட்டத்தை முன்னெடுத்ததே சிறுத்தைகள் தான். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தொழிற்சங்கம் தான். துப்புரவு பணியாளர்கள் மேம்பாட்டு சங்கம் என்ற அந்த அமைப்பு இந்த போராட்டத்தை முன்னெடுத்தது. இந்த வேறுபாட்டை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த துப்புரவு பணியாளர்கள் அல்லது தூய்மை பணியாளர்கள் பதவியில பணியில 10% EWS வேணும் அப்படின்னு யாராவது கேட்பாங்களா? எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு 10% வேணும் இடஒதுக்கீடு, எங்களுக்கு 10.5% வேணும்னு கேட்கிறார் அன்புமணி ராமதாஸ். தூய்மை பணியாளர்கள் வேலையில எங்களுக்கு 10.5% வேணும் அப்படின்னு கேட்பாரா? நாங்க ஒரு அரசியல் ஓபிசிக்கு 30, எம்பிசிக்கு 20, EWSக்கு 10, SC STக்கு 19 அப்படி வைக்கலாம் இல்லையா தூய்மை பணியாளர்கள் வேலையில? இந்த விவாதத்தை தான் அந்த கேள்வியின் மூலம் நான் எழுப்புகிறேன். அவ்வளவுதான். பணி நிரந்தர கோரிக்கைக்கு நாம் எதிராக பேசவில்லை. ஆகவே தொழிலாளர்களின் பக்கம் எப்போதும் நிற்போம். பாரதி, ராஜகாந்தன், துரைராஜ் போன்ற தொழிற்சங்க தலைவர்கள் நிற்கிற இடத்தில் என்றைக்கும் சிறுத்தைகள் நிற்போம். அந்த அடிப்படையில் தான் இந்த MRF தொழிலாளர்கள் 61 பேர் அப்ரண்டிஸ் ட்ரைனிஸா பயிற்சியாளர்கள், இவர்களை உடனடியாக MRF நிர்வாகம் நிபந்தனையின்றி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். நாப்ஸ் ஸ்கீமை திணிக்கும் முயற்சியை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தி என்றென்றைக்கும் உங்களுக்கு உற்ற துணையாக இருப்போம் என்பதை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.